இங்க ஒரு ஐஸ் இருக்கு, சரியா? ஐஸ்ல என்ன இல்ல? கிரீம் இல்ல. இப்போ அந்த கிரீம்ல தான் வசனத்தினுடைய வார்த்தைகள் இருக்கு. நம்ம எல்லாம் படிக்க போறோம், சரியா? இன்னைக்கு என்ன தலைப்பு? இயேசுவை, இயேசுவை. சரி, இப்ப அந்த வசனத்தினுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஐஸ் மேல வடி வைப்பேன். வைக்கும் போது சத்தமா சொல்லணும், சரியா? ஆனா ஓகேவானே? ஒண்ணு ஒண்ணா ஃபர்ஸ்ட் கொடுத்துருங்க, சரியா? ரைட். இந்த கிரீம்ல இப்போ ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு? எந்த டீம் சத்தமா சொல்றாங்க பார்க்க போறோம். ரெண்டு தடவை சொல்லுங்க பார்க்கலாம். Okay, super. கத்தர் என்ன? ஸ்ட்ராபெரி, சரியா? இது ஸ்ட்ராபெரி. வேர்டு எல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம். இவ்வளவுதான் சத்தமா? ரைட். அதை இதையும் சேர்ந்து வாசிங்க. கத்தர் நல்லவர் என்பதை. ஓகே, இதை பிடிங்க. ஓகே, இது ப்ளூபெரி. ரைட். அடுத்து என்ன போட்டிருக்கு? ருசித்து பாருங்கள், சரியா? யாரை ருசிச்சு பார்க்கணும்? இயேசுவை, சரியா? இப்ப மூணையும் சேர்த்து வாசிங்க. கத்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். Very good. அது மேங்கோ. அப்புறம் சொல்லுங்க, அவர் மேல், அவர் மேல். ஓகே, இப்ப நாளையும் சேர்த்து வாசிங்க. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன். சத்தமா சொல்லு. ஏசப்பா மேல நம்பிக்கையா இருக்கிற மனுஷன், சரியா? அவன் யாரா? பாக்கியவான், சரியா? எல்லாம் சத்தமா சொல்லுங்க. மனுஷன் பாக்கியவான். சத்தமா வாசிங்க. மனுஷன். ஆமா, என்ன போட்டிருக்கு? சங்கீதம் 34:8. ஓகே, இத கையில வச்சுக்கோங்க. ரைட். இப்போ இந்த வசனத்தை நல்லா படிச்சுக்கோங்க. நான் எந்த கிரீம்ல வைக்கிறேனோ அதை மட்டும் சத்தமா சொல்லணும், ஓகேவா? ரெடியா? 34:8.